கலம்பகம், முதலாளி உன்னை கூப்பிட்டு விட்டாரு என்றதுமே கலம்பகம் வேர்வையை துடைத்து கொண்டே முதலாளியின் அறைக்குள் போக, முதலாளி சதாசிவமோ சேரில் சாய்வாக அமர்ந்திருந்தார். அவர் மீது எப்போதுமே அவளுக்கு ஒரு நல்லெண்ணம் உண்டு. இன்று வரை அவள் பல தடைகளை கடந்து வர இந்த பெரிய மனிதன் தானே காரணம். ஐயா, கூப்பிட்டு விட்டீங்களாம் ஐயா? ஆமா கலம்பகம், உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமே. பீடிக்கை வர. ம் சொல்லுங்கய்யா, என்ன விஷயம்? அது அது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ம் சும்மா சொல்லுங்கய்யா. உனக்கே தெரியும், எனக்கு பொண்டாட்டி இறந்து பத்து வருஷம் ஆயிருச்சு. தனி கட்டையாக தான் இருக்கேன். ஆ ஆமாங்கய்யா. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் என்றதுமே அகம் அதிர்ந்து போய் அவரை பார்க்க, நீ சரின்னு சொன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். அகம், யாரையோ ஒருத்தரை கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு உன்னை கட்டிக்கிட்டா என்றவரை பார்த்து அவளுக்கு ரத்தமும் நாடியும் துடித்தாலும் கூட காலத்தில் அவர் செய்த நன்மைகள் சிறிதும் பெரிதுமாக பலதை வாங்கிவிட்டாளே. நீங்களும் ஆம்பளைதான்னு சொல்லாம சொல்லிட்டீங்கய்யா. பரவாயில்லைங்கய்யா, நாளையிலிருந்து நான் வேலைக்கு வரல. நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிரு. வாழணும்னு நான் நினைச்சிருந்தா இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அந்த ஆளை விட்டுட்டு வந்தப்பவே ஒரு ஆம்பளைய பிடிச்சிருக்க மாட்டேனா? அவர் கூட நான் வாழல. ஆனா இன்ன வரைக்கும் நான் அவர் பொண்டாட்டியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கும் அவருக்கும் இடையில ஆயிரம் இல்ல லட்ச பிரச்சனை இருக்கு. ஆனா அதுக்காக அந்த மனுஷன் படுத்த நெஞ்சில இன்னொருத்தனுக்கு இடம் கொடுப்பேன்னு கனவுல கூட நினைக்காதீங்க. அகம், நான் சொல்றத அவரை தவிர யாரும் என்ன அகம்னு கூப்பிடுற அந்த உரிமையை நான் இன்னும் யாருக்குமே தரல. கூப்பிட்டீங்க என்று அவள் பார்த்த பார்வையில் அவர் அப்படியே அமைதியாகவே அமர்ந்து கொண்டார். நான் நெருப்பு மாதிரி, என்னை அணைக்கிறதுக்கு அந்த ஆளாலேயே முடியாது. நானா அடங்கி போனாதான் உண்டு என்று போன அவளை எச்சில் விழுங்கி பார்த்தார். இந்த டீயை வாயில வைக்க முடியல. ஹாஸ்பிட்டல்ல சுத்தம்தான் சரியில்லைன்னு பார்த்தா கேண்டீன் அதுக்கு மேல கேவலமா இருக்கு. இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு என்று டாக்டர் கோட்டை அணிந்து கொண்டு தேவா வெளியே வந்தான். இங்கே அவன் டீனாக வேலைக்கு வந்து இரண்டு வாரங்கள் ஆகிறது. இந்த இரண்டு நாட்களில் இங்கே உள்ள அசுத்தங்களை பார்த்து தலைவலி எடுத்துவிட்டது அவனுக்கு. எனக்கு தெரியாது, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த கேம்பஸ் முழுக்க நீட்டா மாறி இருக்கணும். சரி சார். அவன் விரும்பின தொழில் அல்லவா, நேசித்து செய்கிறான். சாரி சார், நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிடறோம். கேண்டீன் செக் பண்ணணும் என்று வேக வேகமாக அவன் நடைக்கு ஈடு கொடுத்து ஊழியர்கள் பின்னால் போக, கேண்டீன் கதவை திறந்து கொண்டு தேவா உள்ளே போக, அக்கா காசை வாங்கிக்கிட்டு தானே காஃபி கொடுக்குற, கொடுக்குற காஃபியை கொஞ்சம் சுத்தபத்தமா கொடுக்கலாம் தானே, ஏன் கழுவாத கிளாஸ்ல கொடுத்துட்டு இருக்க? அண்ணே நீங்க கொஞ்ச நேரம் பொறுங்கண்ணே, நான் கிளாஸ் எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டு வர சொல்றேன் என்று கேண்டீன் மேனேஜராக காஃபி கப்போடு வந்த கலம்பகம் வேக வேகமாக உள்ளே வந்த தேவாவின் மீது இடித்து கையில் வைத்திருந்த காஃபியை அவன் மீதே கொட்டிவிட்டு நின்றாள். ஐயையோ சாரிங்க சார் என்றவள் தலையை உயர்த்த டாக்டர் கோர்ட்டில் அங்கு கழுத்தில் ஸ்டெத்தஸ்கோப்போடு தேவா ஸ்மார்ட்டாக அவன் தொழிலுக்கு ஏற்ப கலையில் நிற்க, இடையில் சொருகிய சேலையில் கையில் எச்சில் கிளாஸோடு நின்றாள் கலம்பகம். தன்முன் நின்ற நரை அலங்காரியை அவனோ அதிராமல் பார்க்க அவளோ அதிர்ந்து போய் பார்த்தாள். நரையிலும் காதல் அழகே. நரை அலங்காரி முழு கதையாக விரைவில் வரும்.